சார், ஹரியின் திரைப்பட வரலாறு படம் எடுத்தீங்க. நீங்கள் ஒரு ஹீரோ, ஆக்டர், ப்ரொடியூசர், இதை பற்றி கருத்து என்ன உங்களுக்கு?
அதாவது மாமன் படம், அதாவது சூரி அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஏன்னா படம் பார்க்க வரவங்களை ஒவ்வொருத்தரையும் அழ வச்சிருக்கிறார். அதாவது ஒரு டைம் மட்டும் அந்த படத்தில் அழ வைக்கல, பல இடங்களில் அப்படியே மக்கள் மனசை இடம் வச்சிருக்கிறாரு. குடும்பத்தோட பார்க்குற மாதிரி ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. ஏன்னா என்னுடைய படம் அரியின் திரைப்பட வரலாறு படம் கூட பார்த்தீங்கன்னா மக்கள் நல்லா இருக்கணும், இளைஞர்கள் சாதிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ் தான் என்னுடைய படம். என்னுடைய படம் 200 நாள் ஓடின காரணமே குடும்பத்தோடு பார்க்குற மாதிரி எடுக்கணும்னு சொல்லி தான் நான் எடுத்தேன். அந்த மாதிரி மாமன் படம் வந்து மாமன் மச்சான், அதாவது மச்சான் இல்லாமல் சூரி வந்து இருக்க மாட்டார். அதே மாதிரி மாமன் இல்லாமல் மச்சான் இருக்க மாட்டாங்க. இந்த கல்யாணத்தில் கூட பார்த்தீங்கன்னா சூரிய அவர்களுக்கு கல்யாணம் ஆகும்போது தாலியை நான் தான் கட்டுவேன்னு அந்த பையன் குழந்தை வந்து அடம் பிடிப்பாங்க. அதுக்கப்புறம் டேய் டேய் தாலியை நான் கட்டிக்கிறேன், செயின் ஒன்றா நீ போடுன்னு சொல்லி குழந்தை கையில் கொடுத்து அந்த செயினை போட்டு அதுக்கப்புறம் தான் தாலி கட்டுவாங்க. இதுதான் தாலி தான் கட்டினான்னு பார்த்தா ஃபஸ்ட் நைட்டில் கூட வந்து நானும் வருவேன்னு சொல்லி சண்டை போடுவோம். அந்த அளவுக்கு அந்த குழந்தை வந்து நான் மாமா விட்டு பிரிய மாட்டேன் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் ரொம்ப அற்புதமாக மக்களை வந்து அழ வச்சு சிந்திக்க வச்சு குடும்பத்தோட ஜாலியாக பார்க்குற மாதிரி ஒரு குடும்ப கதையை கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த படமும் நடித்த படமும் சிறப்பு. சூரிய அவர்களுக்கு உண்மையிலே மாமன் படம் டைரக்டர் அவர்களுக்கும் சூரிய அவர்களுக்கும் அரியின் திரைப்பட வரலாறு பொது சேவை சங்கம் வியாபார சங்கம் சார்பில் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் இந்த மாதிரி நிறைய படங்களை கொடுக்கணுன்றது என்னுடைய வேண்டுகோள். ஏன்னா கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க. ஒரு படம் எடுக்கிறது எவ்வளோ கஷ்டன்றது எனக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து தயாரிப்பு, டைரக்ஷன், ஹீரோவாக நடிச்சிருக்கேன். எனக்கு அந்த வழி எனக்கு தெரியும். உண்மையிலே அவருடைய கஷ்டத்துக்கு பலன் கிடைச்சிருக்கு. இன்னும் அவர் இன்னும் மேலும் மேலும் நல்ல படங்களை கொடுக்கணுன்றது வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.